தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
என்னாச்சு ராதா, ஏன் இங்கே கூட்டிட்டு வர சொன்ன?
அதுவா மாமா, அது வந்து நான் சொல்கிறேன்.
ம் சரி.
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, இந்த மனோஜ் இன்னும் வர காணாமே.
ஒருவேளை நம்ம கிட்ட ஏதாவது சொல்ல போறாளா என்ன? இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லி சொல்லுவாளோ? ஒரே எக்ஸைட்டடா இருக்கு, என்னன்னு தான் சொல்ல மாட்டேங்கிறா.
ஆ மாமா.
ஆ சொல்லு ராதா.
இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஜில்லுன்னு காற்று,
ஆ ஆமாம் ஆமாம்.
கடல் அலையோட சத்தம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ஆமாம் ராதா, எனக்கும் தான். நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆகுது, ஆனால் ஏன் வந்தோன்னு சொல்ல மாட்டேங்கிறார். எனக்கு வேற ஆஃபீஸில் வேலை இருக்கு ராதா. கூட்டிகிட்டு போன்னு சொன்னதுனால தான் நான் வந்தேன். ஆனால் ரக்ஷன் தெரிஞ்சுன்னா கோவப்படுவான். ஏன்னா ஆஃபீஸில் பெண்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது.
ஓ அப்படியா மாமா, எனக்காக வந்ததுக்கு ரொம்ப thanks. ஆனால் இனியும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணலாமா?
ம் ஓகே ராதா. யாருக்காக தான் வெயிட் பண்ணுற, அதையாவது சொல்லேன்.
அது வந்து
சொல்லுமா.
மனோஜ் தான்.
என்ன மனோஜா?
ஆ ஆமாம், என்னன்னு தெரியல, கால் பண்ணி வர சொன்னான். வெளியே தனியாக போகிறேன்னு சொன்னால் விட மாட்டாங்க, அதான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன்.
அடி பாவி, கவுத்துட்டாளே. நான் கூட என்கிட்ட லவ் பண்ணுறேன்னு சொல்ல போறான்னு நினச்சேன். இப்படி கவுத்து விட்டுட்டியேடி. அந்த லூஸை பார்க்கறதுக்கா நான் இவ்வளோ தூரம் வந்தேன்? இதை வீட்லயே சொல்லியிருக்க கூடாதா? ச்சே.
என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லை, நீ நல்லா வெயிட் பண்ணு, நான் அந்த பக்கம் நிற்கிறேன்.
ஆ அது சரி.
டே ரஞ்சித், இதெல்லாம் உனக்கு தேவையா? இவ கூப்பிட்டான்னு சந்தோஷமா வந்தேல உனக்கு வேணும். கடைசியில் நம்மளை டிரைவர் வேலை பார்க்க வச்சுட்டாளே. இனி இவங்களுக்கு காவலுக்கு வேற நிற்கணுமா? எல்லாம் நேரம்.
ஏதாவது சொன்னீங்களா?
ஆ ஒன்றும் சொல்லலை, நீ வெயிட் பண்ணு.
என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் காணோம் இவனை. ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? சரி வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். வரலைன்னா கிளம்பி போயிடுவோம்.
ஹாய் ராதா. வந்துட்டானா? செம்மையா கோபம் வருது, ஆனால் இந்த ராதாக்காண்டி பொறுத்துக்க வேண்டியது. ஆமாம், வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
அது ஜஸ்ட் இப்போ தான் வந்தேன் மனோஜ்.
இந்த ஆஃப் சாரியில் ரொம்ப ராதா.
ஓ thank you.
ஆமாம் ஆமாம், இது ரொம்ப முக்கியம். ஆமாம் ராதா, நீ தனியாவா வந்த?
அது இல்லை இல்லை, நான் ரஞ்சித்தோட தான் வந்தேன்.
ரஞ்சிதா?
அவர் இங்கே என்ன பண்ணுறாரு? ஆஃபீஸில் இன்னைக்கு மீட்டிங் இருக்கு. ஆனால் ரஞ்சித் எப்படி இங்கே? கேளு, நல்லா கேளு.
அவர் ஆஃபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தார். நானும் வெளியே போகணுன்னு சொன்னேன்.
நானும் ரக்ஷன் கிட்ட ஆஃப் டே லீவு கேட்டு தான் வந்தேன்.
நீங்கள் எப்படி வந்தீங்க?
நான் என் ஃப்ரெண்டு கூட தான் வந்தேன்.
உங்கள் ஃப்ரெண்டா? எங்கே காணா?
வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொன்ன ஆளை காணோம்.
ஆமாம், ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா என்ன?
அது வந்து ராதா, அதை பற்றி தான் பேசலான்னு வர சொன்னேன்.
என்ன நீங்கள் இப்படி அமைதியாக இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மனோஜ். எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லிடுங்க.
அது அது வந்து ராதா, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
என்னாச்சு மனோஜ்?
ஆன்ட்டி.
ஆன்ட்டி? யாரை சொல்கிறீங்க?
நான் டைரெக்டாகவே சொல்லிடுறேன் ராதா. ஃபஸ்ட்டு அதை சொல்லி தொலை. உங்கள் அம்மா வந்து என்னை பார்த்தாங்க.
என்ன அம்மாவா?
ஆமாம், அவங்களுக்கு என்னை சுத்தமாக பிடிக்கல. இந்த மேரேஜ் நிப்பாட்ட சொல்லி என்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீயே சொல்லு, நான் என்ன சொல்லணும்னு. இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லட்டுமா?
ஐயோ மனோஜ், ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? இந்த அம்மா ஏன் இப்படி பண்ணுதுன்னு எனக்கே தெரியலை. என்கிட்ட நல்ல விதமாக பேசிவிட்டு உங்ககிட்ட வந்து இப்படி பேசியிருக்காங்க. அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் மனோஜ். இந்த மேரேஜ் எல்லாம் நிப்பாட்ட வேண்டாம்.
நீ இப்படி சொல்கிற, ஆனால் உங்கள் அம்மா ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை என்ன பண்ண சொல்கிற?
மனோஜ், நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். ப்ளீஸ் மனோஜ்.
இவ எதுக்கு அவங்கிட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கா? அத்தை சொன்னது தான் கரெக்டு. நானுமே தான் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் மனோஜ், அம்மா அந்த மாதிரி கேட்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க?
நம்ம சொன்னது அவளுக்கு தெரியக்கூடாது. அது ராதா, அது வந்து எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு. அதனால் அவங்கக்கிட்ட நான் ஒன்றும் சொல்லலை. எனக்கு ராதாவை பிடிச்சிருக்குன்னு மட்டும்தான் சொன்னேன். வேற ஒன்றும் சொல்லலை ராதா.
அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்க என்னை மிரட்டிட்டு போனாங்க. என் பொண்ணுக்கிட்ட போய் என் பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லுன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? நீங்கள் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் மனோஜ், நான் இப்போ வந்துடுறேன்.
என்னாச்சு ராதா, ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கால் மட்டும் பண்ணிட்டு வரேன்.
ஓ ஓகே ஓகே. டேய் மனோஜ், என்ன பேசிட்டியா? என்னடா நீ மட்டும் நிக்கிற, ராதாவை காணா, இன்னும் வரலையா என்ன? அதெல்லாம் வந்துட்டா. இவன் யாரு புதுசா இருக்கு? ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்கா. ஓ சரி சரி. அவங்க அம்மா சொன்னதை விட 2 பிட்டு சேர்த்தே போட்டிருக்கேன்.
ஏய் என்னடா சொல்ற? ஏண்டா நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ திரும்பவும் இந்த மாதிரி தான் பண்ற? டேய் சும்மா நிறுத்துடா. நான் தான் காரணம் என்னன்னு சொல்லிட்டேன். எனக்கு இந்த மேரேஜில் விருப்பம் இல்லை. என்ன மேரேஜில் விருப்பம் இல்லையா? டேய் மனோஜ் வேண்டாம். போதும்டா. நான் என்ன இவளை பிடிச்சு போயா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்? அந்த மதுவை பழி வாங்கணும். அந்த ரக்ஷனும் மதுவும் எனக்கு பண்ணதை நான் அவங்களுக்கு திரும்ப பண்ணணும். என்னை எவ்வளோ அவமானப்படுத்துனாங்க, அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அடப்பாவி, அப்போ ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதெல்லாம் சும்மாவா? எல்லாத்தையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டானே. இவன் பேச்சை எல்லாரும் நம்பிட்டாங்க. இப்போ என்ன பண்றது? ராதாவோட வாழ்க்கையை எப்படி காப்பாத்துறது? இதை ஃபர்ஸ்ட் ராதா கிட்ட சொல்லியே ஆகணும். அவ எங்க போனா? இங்கே தானே நின்னா. என்னதான் பேசுறாங்கன்னு கேட்போம். டேய் வேணாண்டா, பழசெல்லாம் மறந்துருன்னு சொல்லிட்டேன். அந்த மது மறக்கிற மாதிரியாடா பண்ணியிருக்கா. என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துருக்கா. நான் எவ்வளோ வேதனைப்பட்டேன் அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். அதுக்கு ராதா என்னடா பண்ணா? அந்த வீட்டுக்குள்ளே போகணும்னா இதுதான் ஒரே வழி. அதனால தான் அவங்களா வந்து ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டாங்க. மதுவை பழி வாங்குறதுக்கு எனக்கு ஒரு கிடைச்ச நல்ல சான்ஸ். அதை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன்? அதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா இவங்க சொன்னதும் கேட்கறதுக்கு நான் என்ன முட்டாளா? அட பாவி. நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ சொன்னா கேட்க மாட்ட. சரி சரி வாயை மூடு. ராதா வரா. Hi sister.
ஆ.
என்னமாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
என்ன ராதா எங்க போன?
இல்லை மனோஜ், அது வந்து நான் சும்மா தான்.
எப்படியெல்லாம் நடிக்கிறான் பாரு. அடியே ராதா, இவனை நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்கியே. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாம விட மாட்டேன். சரி ராதா, உங்க அம்மா சொன்னதை உங்ககிட்ட சொல்லிடணும்னு தான் வந்தேன். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணம் நடந்ததுக்கப்புறமும் சரி, உங்ககிட்ட எதையும் மறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதான் ஆண்டி சொன்னதை உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன். நான் கிளம்புறேன்.
ஆ சரி மனோஜ், பாய்.
Take care Radha.
ம்.
சரிம்மா ராதா, அப்போ கிளம்புறோம். நீ வீட்டுக்கு பார்த்து போ.
ஆ சரிண்ணா. இந்த அம்மா என்கிட்ட நல்லவங்க மாதிரி பேசி ஏமாற்றிட்டாங்கல்ல, வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன். ரஞ்சித்.
வீட்டுக்கு போய் உங்கள் அம்மாவை திட்டுறதெல்லாம் விட்டுட்டு உனக்கு இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ.
என்ன? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை.
ஏ லூசு லூசு, அந்த மனோஜை பற்றி தான் சொன்னேன்.
மனோஜா?
ஆமாம்.
அவர் என்ன பண்ணாரு?
ஏய் ராதா, உனக்கு இன்னும் புரியல? அவன் உன்னை ஏமாத்துறான்டி.
என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை.
அவன் மனோஜ் ஒன்றா மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்துறான். அவன் மதுவை பழி வாங்குறதுக்காக தான் ஒன்றா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். நான் சொல்கிறது உண்மை ராதா. அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை நானே கேட்டேன்.
ஓ, அப்புறம்?
ரக்ஷனையும் மதுவையும் அந்த வீட்டை விட்டு அனுப்பணுமா. மது பண்ணதை இன்னமும் அவன் மறக்கவே இல்லை.
அப்படியா?
ஏ ராதா, நான் எவ்வளோ சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கூலாக நின்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்க.
போதும், நிறுத்துங்க ரஞ்சித். வேற எப்படி பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? மனோஜை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் வந்து சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன்.
நீ என்ன லூசாடி? அவன் உன்னை ஏமாத்துறான், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
போதும், இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. ரக்ஷன் மாமாக்காண்டி பார்க்குறேன்.
ம், போதும்.
என்னோடய லைஃப்பில் தலையிட நீங்கள் யார்? என்னோடய லைஃப்பில் இன்டர்வியூ ஆகிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஓகே, உங்கள் லிமிட்ஸை கிராஸ் பண்ணாதீங்க. இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறீங்க எப்படிங்க? அவரை பற்றி இவ்வளோ தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாருன்னா?
ஏ ராதா, உனக்கு தான் புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு.
உங்களை பேச வேண்டான்னு சொன்னேன்.
இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாளே.
இந்த கல்யாணம் நடக்கிறதுல எங்கள் அம்மாவுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு பார்த்தா நீங்களும் சேர்ந்து தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ராதா.
ம், என் பேரை கூட கூப்பிடக்கூடாது. நான் உங்களை எப்படியெல்லாம் நினச்சேன் தெரியுமா? ஆனால் நீங்கள் இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறீங்க. மனோஜ் மேலே உங்களுக்கு அப்படி என்னங்க கோவம்? உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாருன்றக்காக அவர் மேலே என்ன வேணாலும் பழி போடலாம்னு நினைக்காதீங்க. அவரை பற்றி எனக்கு தெரியும். இனிமேல் மனோஜை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
ஏ ராதா, ராதா, இப்போ என்ன செய்யறது? இவ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டா போலயே. இவளை எப்படி நம்ப வைக்கிறது? இத ரக்ஷன் கிட்ட சொல்லுவோமா வேணாமா? ஒருவேளை ரக்ஷன் கிட்ட சொல்லி அவனும் இவளை மாதிரியே பேசிட்டா? வேணாம் வேணாம், இதை நம்மளே ஹேண்டில் பண்ணுவோம். இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும். ராதா என்ன மேரேஜ் பண்ணிக்காட்டியும் பரவாயில்ல, ஆனால் அவள் லைஃப் சேஃபாக இருக்கணும். இந்த மனோஜ் அவள் லைஃப்பை கெடுத்துருவான். இவன் இவ்வளோ சீப்பாக இருப்பான்னு நான் சத்தியமாக நினச்சி பார்க்கல. டேய் மனோஜ், என்னோட ராதாவுக்கு கெட்டது பண்ணணும்னு நினைக்கிறியா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. எப்படி அவ கழுத்தில் நீ தாலி கட்டுறேன்னு நானும் பார்க்குறேன்.